வரக்கூடிய அட்சய திருதியை அன்று என்ன செய்ய வேண்டும்? அட்சய திருதி அன்று நகை வாங்குவது சிறப்புன்னு சொல்லுவோம். அதாவது சித்திரை மாதத்திலே வளர்பிறையிலே வரக்கூடிய திருதியை நட்சத்திரம், அதாவது திருதியை திதி அன்று அட்சய திருதியை என்று சொல்வது வழக்கம். அட்சய தீஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய சமஸ்கிருதத்திலிருந்து சொல்லக்கூடிய அட்சய திருதியை. அட்சயம் என்றால் என்ன? அக்ஷய என்றால் என்ன? அல்ல அல்ல குறையாதது, வளர்ந்து கொண்டே இருப்பது, கொடுத்து கொண்டே இருப்பது. நீங்கள் கோவிலே கட்டி கும்பாபிஷேகம் பண்ணாலும் பலன் இல்லைன்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் பிறரை காயப்படுத்தி விட்டு நகையை மற்றும் ஒரு திதியில் வாங்கி கொண்டால் நகை சேரும் என்று நம்புவது ஒரு மூடத்தனமான முட்டாள்தனமான ஒரு விஷயம், மூட நம்பிக்கை. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? சரி, அப்படியே நகை வாங்குறீங்கன்னா கூட ஏழ்மையில் ஸ்லம் பீப்புள்ஸுக்கு கல்யாணம் நடக்குதில்ல, அவங்களுக்கு தாலி வாங்கி கொடுங்க, அது உங்களுக்கு இறைவன் அனுகிரகம் செய்வார். அட்சய திருதி என்று அனைவரும் நிச்சயமாக அள்ள அள்ள குறையாமல் அன்னதானத்தை வழங்கி பாண்டவர்களுக்கு நல்லா ஞாபகம் வச்சுங்க. பாண்டவர்னா யார்? நீங்கள் நினைக்கிற மாதிரி நகுலன், சகாதேவன், பீமன் அப்படியா? கிடையாது. பாண்டவர்கள்னா அஞ்சு பேர். யார் அஞ்சு பேர்? உங்களுடைய நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள், நல்ல பார்வைகள், இப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்து விஷயங்கள் உங்கள் பாண்டவர்கள். கௌரவர்கள்னா யார்? ஆயிரம் பேர் இருக்காங்க. அந்த கௌரவங்கள் என்ன? உங்களுடைய தீய எண்ணங்கள், தீய செயல்கள், இதெல்லாம் கௌரவர்கள். உங்களுடைய மனதிற்கும் உங்களுடைய அறிவிற்கும் நடக்கக்கூடிய யுத்தம்தான் மகாபாரதம். அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்கக்கூடியது வரக்கூடிய அட்சய திருதியை அன்று என்ன செய்ய வேண்டும்? அட்சய திருதி அன்று நகை வாங்குவது சிறப்புன்னு சொல்லுவோம். அதாவது சித்திரை மாதத்திலே வளர்பிறையிலே வரக்கூடிய திருதியை நட்சத்திரம், அதாவது திருதியை திதி அன்று அட்சய திருதியை என்று சொல்வது வழக்கம். அட்சய தீஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய சமஸ்கிருதத்திலிருந்து சொல்லக்கூடிய அட்சய திருதியை. அட்சயம் என்றால் என்ன? அக்ஷய என்றால் என்ன? அல்ல அல்ல குறையாதது, வளர்ந்து கொண்டே இருப்பது, கொடுத்து கொண்டே இருப்பது. அப்போ மகாபாரதம் தெரிந்தவர்களுக்கு தெரியும், கௌரவர்கள் பாண்டவர்கள் இரண்டு டீமு. அதில் பாண்டவர்கள் வனவாசம் போகும்போது அவர்களுக்கு உணவு வேண்டும்.
உணவுலாம் சமைச்சா பத்தாது, பீமன் ஒருவனுக்கே பத்தாது, அவனுடைய உடல் அமைப்பும் அவனுடைய உணவுக்கும். அப்போது திருமாலால் கொடுக்கப்பட்டது என்ன என்று கேட்டால் அட்சய பாத்திரம். அட்சய பாத்திரம் என்பது அல்ல அல்ல குறையாத உணவு வந்து கொண்டே இருக்கும். அட்சய திருதி என்று நகை வாங்கினால் நகை சேரும் என்பதை காட்டிலும் அட்சய திருதி என்று அல்ல அல்ல குறையாத உணவை நீங்கள் மக்களுக்கு அளிக்க வேண்டும் என்பதுதான் உண்மையான தாத்பரியம். உங்கள் ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருந்தாலோ, சுக்கிரன் வந்து குருவும் சுக்கிரனும் வக்ரமாக இருந்தாலோ நீங்கள் அட்சய திருதி அன்னைக்கு நகை வாங்கினாலும் நகை சேராது என்பது உண்மையாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா நகையோடைய காரகனே குருவே திதி சூன்யத்தில் மாட்டிக்கினாலோ, உயிர் கொடுத்தவன் ஆறு எட்டு பன்னெண்டில் மாட்டிக்கிட்டாலோ, வக்ரம் ஆயிட்டாலோ, நீங்கள் எந்த திதியில் எந்த நட்சத்திரத்தை எந்த நாளில் நகை வாங்கினாலும் நீங்கள் பயன்படுத்த முடியாது. மீறியும் வாங்கினாலும் அது பேங்க்குக்கும் மார்வாடிக்கே போயிடும். எப்பொழுதுமே நீங்கள் ஒரு செயலை செய்கிறீங்கன்னா அந்த செயலுக்கு உண்டான கிரகங்கள் ஜாதகத்தில் சப்போர்ட் பண்ணணும். பண்ணலன்னா வேலைக்கு ஆகாது. இப்போ ஒருத்தர் அட்சய திருதியில் நகையே வாங்கலை, ஆனால் அவர்கிட்ட நிறைய நகை இருக்கும். ஏன்னா அவர் ஜாதகத்தில் குரு நல்லா இருப்பார். ஸோ இதிலிருந்து தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்னென்றால், அட்சய திருதியை என்று பரசுராமரின் பிறந்த நாள், அவரை வணங்குங்க. அனாதை ஆசிரமங்கள், சாலையோர வாகன ஓட்டிகளுக்கு மோர் கொடுங்க, கோவிலில் அன்னதானம் பண்ணுங்க. அல்ல அல்ல குறையாமல்ல எவ்வளோ பேர் வந்தாலும் நீங்கள் தானம் வேறு தர்மம் வேறு, இரண்டுக்கும் பலனை புரிந்து கொள்ளுங்கள். தானம் என்பது எதிர்பார்த்து செய்வது, தர்மம் என்பது எதையும் எதிர்பார்க்காமல் செய்வது. தர்மம் செய்யுங்க, தர்மம் தான் தலை காக்கும், தானம் தலை காக்காது. அப்போ அட்சய திருதி என்று நகை வாங்க வேண்டும் என்று எதிர்பார்ப்போடு இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்களுக்குலாம் ஒரு சிறிய ஏமாற்றமாக இருந்தாலும் இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைய செய்யும். எந்த நாள், எந்த நட்சத்திரம், எந்த கிழமையாக இருந்தாலும் ஒரு மனிதனை நீங்கள் ஆத்ம திருப்தி படுத்தி விட்டால் இறைவன் சந்தோஷம் அடைவார். ஏனால் திருமந்திரத்தில் திருமூலர் சொன்னது என்ன? மனிதன் வேறு கடவுள் வேறு இல்லை, ஒரு மனிதனுக்குள்ளதான் கடவுள் இருக்கிறான். அதை உணர்ந்தவன் ஞானியாயிடுறான், உணராதவன் அபிலாசையில சிக்கி மாயையில மாட்டிக்கிறான். இதுதான் உண்மை. இந்த உண்மையை நீங்கள் உணரணும். ஒரு மனிதனை புண்படுத்தி விட்டோ, கஷ்டப்படுத்தி விட்டோ, ஒருத்தனுக்கு துஷ்பிரயோகம் செய்து விட்டோ, மன ரீதியாக ஒருத்தனுக்கு கலகத்தை ஏற்படுத்தி விட்டோ, நீங்கள் கோவிலே கட்டி கும்பாபிஷேகம் பண்ணாலும் பலன் இல்லைன்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் பிறரை காயப்படுத்தி விட்டு நகையை மற்றும் ஒரு திதியில் வாங்கி கொண்டால் நகை சேரும் என்று நம்புவது ஒரு மூடத்தனமான முட்டாள்தனமான ஒரு விஷயம், மூட நம்பிக்கை.
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? சரி, அப்படியே நகை வாங்குறீங்கன்னா கூட ஏழ்மையில் ஸ்லம் பீப்புள்ஸுக்கு கல்யாணம் நடக்குதில்ல, அவங்களுக்கு தாலி வாங்கி கொடுங்க. அது உங்களுக்கு இறைவன் அனுகிரகம் செய்வார். ஒரு மனிதனை எப்பெல்லாம் நீங்கள் திருப்திப்படுத்துகிறீர்களோ, சந்தோஷப்படுத்துகிறீர்களோ, ஆத்ம திருப்தியை கொடுக்கிறீர்களோ, அப்பொழுதெல்லாம் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு திருப்தியை கொடுத்து கொண்டே இருக்கும். நீங்கள் எதை செய்கிறீர்களோ அந்த பிரபஞ்சம் அதை உங்களுக்கு திருப்ப செய்யும் என்பதை மீண்டும் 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 நினைவு கூறுங்கள். இந்த பிரபஞ்சம் எதை கொடுக்கிறதோ அதை விட இரண்டு மடங்கு உங்களிடம் இருந்து எடுத்துக்கொள்ளும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு லட்ச ரூபா உங்களுக்கு கொடுக்குதுன்னா பத்து லட்ச ரூபா உங்களுக்கு வேலை வைக்க போகுதுன்னு அர்த்தம். பத்து லட்ச ரூபா கொடுக்குதுன்னா ஒரு கோடி ரூபாய். அப்போது இந்த பிரபஞ்சத்தை முழுதாக நீங்கள் புரிந்து கொள்ளும் பொழுது வேணும் என்ற மனப்பான்மை உங்களை விட்டு போய்விடும். ஏன்னா அங்கே இறைவன் குடி வந்துடுவார். இதுதான் உண்மை. எப்பொழுதெல்லாம் நம்மளுக்கு இறைவன் கொடுக்குறாரோ அது பின்னாடி ஒரு ப்ளஸ்ஸுக்கு பின்னாடி ஒரு மைனஸும், மைனஸுக்கு பின்னாடி ஒரு ப்ளஸ்ஸும் கொடுப்பாருன்னு நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்போது அட்சய திருதியை என்று என்ன செய்ய வேண்டும்? காசு இருக்கிறவங்க நகை வாங்குங்க. ஆனால் நகை வாங்கினால் நகை சேரும் என்று நினைப்பில்லான் வாங்கி விடாதீர்கள். உங்களால் முடிந்தால் சாலையோர வாகன ஓட்டிகளுக்கு மோரை தானம் கொடுங்கள். அனாதை ஆசிரமங்களுக்கு அச்சயம் அல்ல அல்ல குறையாத அன்னதானத்தை வழங்குங்கள். அடுத்த வருடம் அட்சய திருதி என்று நீங்கள் வழங்கிய அன்னதானத்தின் பலனை நீங்கள் அனுபவிப்பீர்கள். ஆனால் நகையை வாங்கினா அனுபவிக்க மாட்டீங்க. இது எத்தனை வருடங்களுக்கு முன்னால் இருந்து ஏற்பட்டது நீங்கள் பார்க்கணும். அட்சய திருதிக்கு நகை வாங்குறது நம்ம முன்னோர்களின் பழக்கமாக இருந்ததா? இது ஏற்படுத்தியதா, ஏற்படுத்தப்பட்டதா, உருவாக்கியதா, உருவாக்கப்பட்டதா என்பதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா பிரதோஷம்னா என்னன்னு தெரியாது. இன்றைக்கி பிரதோஷத்தில் கியூ நிற்க இடம் இல்லை. அப்போது எல்லாமே மாறிக்கொண்டு வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த அட்சய திருதியும் ஒன்றாக தான் நான் பார்க்கிறோம். அட்சய திருதி என்று அனைவரும் நிச்சயமாக அல்ல அல்ல குறையாமல் அன்னதானத்தை வழங்கி பாண்டவர்களுக்கு நல்லா ஞாபகம் வச்சுங்க. பாண்டவர்னா யார்? நீங்கள் நினைக்கிற மாதிரி நகுலன், சகாதேவன், பீமன் அப்படியா? கிடையாது. பாண்டவர்கள்னா அஞ்சு பேர். யார் அஞ்சு பேர்? உங்களுடைய நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள், நல்ல பார்வைகள் இப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்து விஷயங்கள் உங்கள் பாண்டவர்கள். கௌரவர்கள்னா யார்? ஆயிரம் பேர் இருக்காங்க. அந்த கௌரவங்கள் என்ன? உங்களுடைய தீய எண்ணங்கள், தீய செயல்கள், இதெல்லாம் கௌரவர்கள். உங்களுடைய மனதிற்கும் உங்களுடைய அறிவிற்கும் நடக்கக்கூடிய யுத்தம்தான் மகாபாரதம்.
மனசு வேணும்னு சொல்லுவோம், அறிவு வேணாம்னு சொல்லுவோம். இதில் உங்களுக்கு முடிவெடுக்க முடியாத மாட்டிக்கிட்டு தவிக்கும் பொழுது ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து தோல்விகளும் தான் யுத்தம். யுத்தம் என்பது வெளியே இல்லை, உள்ள இருக்கு. ஆக நீங்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். யுத்தம் என்பது வெளியே இல்லை, உள்ளே இருக்கிறது. அந்த இந்த அந்த யுத்தத்தை நிறுத்த வேண்டும் என்றால் மனதும் அறிவும் ஒன்றாக சமங்க சங்கமிக்க வேண்டும். அப்போது நீங்கள் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும், அல்ல அல்ல குறையாத அன்னதானத்தை வழங்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். இது மிக முக்கியமான பதிவு. நாங்கள் அதை தான் செய்ய போகிறோம், நீங்களும் அதை தான் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். ஒருத்தருக்காச்சும் சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஆனால் நகை வாங்கினா நகை சேரும்னு நினைக்காதீங்க. நகை வாங்குவது உங்களோட தனிப்பட்ட விருப்பமாக இருக்கட்டும். ஆனால் இந்த திதிரியை இன்றைக்கு நகை வாங்கினால் நகை சேரும் என்பது ஜோதிடர்களால் சொல்லப்பட்ட ஒரு புராண கதையை கண்டி அது உண்மை அல்ல என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அனைவரும் அல்ல அல்ல குறையாத அன்னதானத்தை வழங்கி மக்களுடைய அனுகிரகத்தை, ஆத்ம திருப்தியை பெற்று, இறைவனுடைய அனு ஆசியை பெற்று அடுத்த வருடம் அட்சய திருதி என்று நீங்கள் நினைத்த வெற்றியை அடைவீர்கள் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.